திருவிழாவிற்கு வந்திருக்கும் பெரியோர்களே தாய்மார்களே திருவிழா கூட்டத்திலே ஏதாவது காணாமல் போய்விட்டால் எங்கள் கம்பெனியை அணுகுங்கள் நாங்கள் கண்டுபிடித்து கொடுக்கிறோம் அதற்காகத்தான் இந்த கம்பெனியை நாங்கள் நடத்தி வருகிறோம் பாருங்க இப்ப கூட அம்மா அழுதுகிட்டு இருக்குது அந்த அம்மாவுக்கு எது காணா போச்சு கேட்டா கேட்டா ஏமா அழுகுறா விஷயத்தை சொல்லிட்டாலுமே புள்ளைய நான் போச்சா பொருள் கணம் போச்சா தங்க கணம் போச்சா தாலி கணம் போச்சா காணுங்க சரி கவலைப்படாத நாங்க மூணு பேர் இருக்கிறோம் ஏடி கண்டுபிடிச்சு கொடுக்க முடியாது அம்மா புருஷன் பேர் என்ன

நான் என்ன கம்சன்ரா கேட்க போறேன் அது டேய் என்னடா சின்ன பசங்க தெரிய டேய் இந்த எட்டி பாக்குற நேரயில வெச்சுக்காதே எங்களுக்கு கூட கொஞ்சம் கூட குறை இருக்கும் அது நாங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம் என்ன சார் அந்த பைய கம்மியா குடுத்தீங்கன்னு வைங்க ஆதி எனக்கு மரியாதை குறைவு அப்பறம் நான் வெளிய தரள காட்ட முடியல எனக்கு கூட்டியே கொடுக்கற என்னாவா ஆ அப்போங்கோ அதுவே ஏய் வாடி போலாம் ஹாஹா சொல்ல அண்ணா

மஞ்சகாமலையா இளநீ சாப்பிடுங்க போகுதா இளநீ சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா சாப்பிடுங்க பிராண்டி சாப்பிடுறீங்க பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்க கண்ட கண்ட சரக்கு எல்லாம் பாட்டில் ஊத்தி கொடுத்தா அதை வாங்கி குடிக்கிறீங்க வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வி அனுக்கிறீங்க அதுக்கு தான் இந்த இளநீ சர்வீஸ் இதை ஊத்தி பாடுவா வாங்கம்மா வாங்க <_ esa> <crawl prejudice>

நம்ம கடையில் எல்லாமே வழக்கு தானே சபாடா உம் என்னப்பா இது வழிக்காய் எழுநூறு கேட்டா எடுத்து வச்சிட்டியே இந்தாப்பா நீயாவது ஒழிக்க ஒரு எழுநூறு வெட்டுப்பா ஆ என்ன பாக்குறேன் என்னங்கடா எழுநூறு கேட்டா மொரிச்சு மொரிச்சு பாக்குறீங்க வரவன் பிறந்துக்கெல்லாம் எழுநூறு வெட்டி வெட்டி குடுக்கறீங்க நான் காசு கொடுக்கல நானும் ஊசிதான் கேக்குறேன் வெட்டிடா நாயே நாயே

மனுஷனோட மறுபக்கத்தை வச்சு என்னடா பண்றது ஆமா உனக்கு மறுபக்கம் ஏது எல்லா பக்கம் ஒரே பக்கமா தெரியுது என்னடா வேலை வெட்டி போனியா குட்டி விட்ட நாய் மாற இங்கயே சுத்திக்கிட்டு இருக்க என்ன பண்ண சொல்ற அன்னைக்கு வந்து வேலை கட்டேன் தரவே மாட்டேன்னுட்டாரு நீயாச்சும் ஒரு வார சொல்லி ஒரு ஓரம் மொக்காரு வைக்கக்கூடாதா அட போனா நானே சம்பளம் கூட கெடுத்து குடுக்க மாட்டான்ட்டா ஆமா இவ்வளவு சம்பாதிக்கிறாரு இதை வச்சிருந்தாலும் என்ன பண்ண போறாரு அட தவிச்ச வாய்க்கு எழுநி சாப்பிட வராங்க அவங்களுக்கே தான் குறைச்சு கொடுக்க மாட்டேங்கிறான்டா வடிவேலு இந்த காலத்துல நல்லது காலம் இல்ல அணியாயத்தை அணியாயத்தால தான் கேட்கணும் முடி செய்யுமா என்ன

ஏய் ஏ எந்த தொழிலையும் செய்யலாம் ஆனா அது ஒரு நேர்மை இருக்கணும் என்ன பட்டுமா கண்ட நேரத்துல கண்ட இடத்துல நின்னு பேசிட்டு இருக்காதீங்க காத்து கருப்பு ஒருவன் அடிச்சிடாரு என்னடா அடிச்சிடவோமா அடிச்சிட வேண்டியதுதா ஆஹ் பாட ஏம்பா எளி சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்கள வாஸ்தவமா ஆ நீங்க இளநீ சாப்பிட்டா எங்க கடைக்கு நல்லது சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது ரொம்ப தமாஷா பேசுறீங்க ஆமா இளநீ சாப்பிட்டா எமனோட பாக்க கயிறுல இருந்தே தப்பிச்சிடலான்னு சொல்றாங்களே உண்மையா அது பார்த்த கயிறோ மோச கயிறோ தெரியாது ஒவ்வொரு நாளும் இளநிய கயிறு போட்டு தான் இழுக்குறோம் ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கயிற்ற கட்டிட்டு ஏறி இளநீ இறக்குற பாடு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா டேய் யாருக்கு ஒரு இளநீ வெட்டி கொடு ஆமா இளநீல தண்ணி இருக்குமா பின்ன என்ன தயிரா இருக்கும்

ஓ அஸ் பார்ட்டி பெரிய பாட்டியா இருக்கும் போல் இருக்கு இனிமேல் இந்த அழுகுற தேங்காய் வியாபாரம் எல்லாம் வேண்டாம் ஒரு பத்தாயிரத்தை வாங்கி அரிசி வண்டி வச்சு பெரிய ஆள் ஆகிட வேண்டியது தான் நல்ல நேரத்தில் பணம் கொடுத்தாப்பா சார் ச்சே பெரிய தொல்லையா பாத்தேன் டேய் நான் எனக்கு பிச்சைக்காரன் ஏன்டா சுவா சார் இருக்காருன்னு கையில டா வச்சிருக்கேன் போனா ஐயன் என்ன பேச போடுறா போனா இந்த வீட்ல கையை நீட்ட விட மாட்டாங்க

தர்மம் பண்ணுங்க மக்களை பெற்ற எனக்கு தர்மம் தர்மம் பண்ணாத நல்லா இருப்பீங்க எட்டனா கூட போல பரவாயில்ல நாய் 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 ஐயா தீஞ்ச மாட்டா தர்மம் பண்ணியா உனக்கு என்னையும் அதிக வரைய வச்சு வித்தியில் அந்த பாபம் ஒரு குஸ்து போச்சு அறிவு கெட்டவனே ஏழனி அஞ்சு ரூபாய்க்கு வித்தா குஷ்டம் பிடிக்குமா அப்ப பிளாக்ல அரிசி விக்கிறவன் ஜவுளி விக்கிறவன் சிமிட்டு விக்கிறவன் கவர்மெண்ட் சொத்தை ஏமாத்தி திங்கிறவனுக்கு எல்லாம் என்னடா பிடிக்கும் கெட்டனா போற வக்கில்லாத நாய் லாபிச்சது பாரு நில்லே எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்லயாவது எட்டா நல்லா வச்சிருக்கியா பைசா இல்ல ஏய்

தர்மம் பண்ணுங்கய்யா ஐயா ஐயா பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்கய்யா கையில காலனா இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போனே ஓசியில உண்ட கட்டி வாங்கி தங்கி வா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்கார் பிச்சை எடுக்க துமுறு போல பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கறேன் இவன் பேங்க் வெச்சி நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபாய் உன் பாக்கெட்ல 10 பைசா காட்டுறா காட்டுறா போடா நாயே நாயே போடா ஏய் போடுடா போடுடா

இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்துக்கங்க ஓஹோ வெளியில எல்லாம் பிச்சு எடுக்கிறீங்க இங்க வந்து ஜாமீன் எடுக்கிறீங்களா என்ன இருந்தாலும் நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லையா தெரியுதுரா தெரியுது ரொம்ப காட்டாத பிச்சை போட்டவன வெளியே நிக்கிறா உருவிக்கு போறான் வாங்க நல்ல சமயத்துல வந்து காப்பாத்துனீங்க இல்ல என்ன என்னைய அந்த கும்பல கொண்டு போய் போட்டுப்பாங்க என்ன இருந்தாலும் நம்ம பாச விட்டு போயிருமா என்ன டேய் இனிமேலாவது இந்த சோம்பேறித்தனமான தொழில விட்டுட்டு உழைச்சு சாப்பிடணும் அதனால இந்த கையில கால்ல எல்லாம் மினுக்கு மினுக்குன்னு தெரியுதுல்ல இதெல்லாம் ஏதாவது சாமியை கும்பிட்டு கோயில் உண்டியில போட்டுருங்க சரிங்க

BAM! <laughs>